ஏய் சின்னு, ஏய் சின்ன பொண்ணு, இங்க பாரு. தா.
என்ன குரல் மட்டும் வருது, ஆளக் காணோம். இந்த நாலு முடி இருக்காது.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னடா இது, இந்த பொண்ணு வாய செய்து நாலு முடி குரல் கேக்குது, என்ன இது? என்ன இது?
ஏமா எடைய போமா. ச்சே. மேடம், இந்த ட்ரெயின்ல சோறு எப்ப போடுவாங்க மேடம்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
நாலு முடி, என்கிட்டயே உன் வேலையை கட்டுறியா? இப்ப பாரு. மேடம் அங்க பாருங்க மேடம், சோறு போட ஆரம்பிச்சுட்டாங்க, ஃப்ரீ தான்.
ஆ, என்ன புரியா? ஒட்டை குச்சி ஒழுங்கா சொல்லு. எங்க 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 போடுறாங்க சோறு? எங்க போடுறாங்க?
நல்லா பாருங்க மேடம், அங்கதான் போடுறாங்க.
கடவுளே, இந்த நேரம் பார்த்து தட்டு கூட எடுத்துட்டு வரலையே, என்ன பண்றது? பேசாம கையிலே வாங்கி வாங்கி தின்னு போடுவோம். எங்க காணோம்?
செத்து தொலை, எதுக்கு வந்தனே தெரியாம என்னென்ன வேஷம் கட்டி அலையுது பாரு.
ஏ எம்மா, இடி உழுவ.
ஏன் நாலு முடி, எரும மாடுக்கு சென்ட் அடிச்சா அது எரும மாடுன்னு யாருக்கும் தெரியாதா என்ன?
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குது. எதுக்கு இப்ப என்ன சவுண்டன? ஆசை ஆசையா வந்து துணி போட்டு உன்கிட்ட காட்டலாம்னு வந்தா என்னைய சமுட்டுறியா? உன்னை பாருடி இன்னைக்கு.
இத திருந்தவே மாட்டேற சுத்தொழி.
ஆ, ஐயோ அம்மா, என்னால முடியலையே. நாலு முடி நயன்தாரா மாதிரி வந்தேன். என்ன நான் கடவுள் பூஜா மாதிரி ஆக்கிட்டல. இருடி, உன்னை அந்த பேய்கிட்ட மாட்டி விட்டு தாண்டி நான் மறுவேளை பாப்பேன்.
இருடி, உன் புருஷன்கிட்ட தான் போயிட்டு இருக்கான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ப்ளீஸ் சின்ன பொண்ணு. நீ சமட்டுன்னு சமட்டாலும் பரவாயில்ல சின்ன பொண்ணு. அந்த ஆள் சமட்டு நானாக ட்ரெயினுக்கு வெளியே போய் வந்துரும் சின்ன பொண்ணு.
நாலு முடி கோல விடு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நம்ம பழக்கந்தெல்லாம் மறந்துட்டியா?
இது பாரு, நீ பழகின பழக்கத்துக்காக தான் இவ்வளோ நாளும் உன்னை பொறுத்துக்கிட்ட, இனிமேட்டு என்னால பொறுத்துக்க முடியாது.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நான் ஓடி போடும் சின்ன பொண்ணு. 1 2 3 சொல்றதுக்குள்ள நான் ஓடி போடும் சின்ன பொண்ணு. ப்ளீஸ் சின்ன பொண்ணு, விட்டுரு சின்ன பொண்ணு.
ஒண்ணு
என்னைய ஒதுக்கிற நெட்டக்காளி, உன்னை நீ முறிக்கிறா இல்லையா பாரு.
ஆ அம்மா, ஏய் எங்க ஓடுவ? உன்னை இன்னைக்கு எப்படி இங்க தானே திரும்பி வந்தாகணும்.
ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா ஏ தங்கத்தில் கூஜா. நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்கிற வரங்கள்ல கேட்டுக்கடா.
ஏ நாலு முடி உன்னா?
<laughs> பட்டமாவே டிர். எப்ப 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 இந்த சின்ன பொண்ணு இருக்காளே, எம்மா எல்லாரையும் கூட சமாளிச்சிடலாம் போல, அவளை சமாளிக்க முடியல. அவ ஒரு ஆளுன்னு அவகிட்ட போய் காட்டின பாரு. ச்சே. கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு போவோம். எப்பா காலையில இருந்து ஓடி ஓடி கை கால்லாம் தனித்தனியா பிச்சுன்னு ஓடி விடும் போல.
ஐயோ அம்மா, ஏமா அறிவே இல்லையாம்மா உனக்கு? இங்க ஆள் இவ்வளோ பெருசு படுத்துன்னு இருக்கா, ஏன் மேல வந்து உட்கார்ற?
கடவுளே, இவரா? ஐயோ, இவர்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி இந்த ஆளுகிட்டே வந்து மாட்டிக்கணும்னே. என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம். அது வந்து அது ஒண்ணும் இல்லை சார், இப்படியே வந்தேன், எங்கேயும் இடம் இல்லை, ஒரே வெயில் பாத்தீங்களா, அதான் சார் உங்களை பார்க்காம மயக்கத்துல அப்படியே உட்காந்துட்டேன்.
என்ன இது, இந்த குரலை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி எல்லாம் இருக்கு.
சே சே, அப்படிலாம் இல்லை சார், எங்கேயும் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. நான் நார்த் சைடுல இருந்து வரேன் sir. Sorry for the disturbance. நீங்க படுங்க சார், நான் போறேன். ஆன்ட்டி, ஆன்ட்டி, கடவுளே, நீயா? நீ ஏன்டா இப்ப இங்க வந்த? ஐயோ, என் புருஷன்காரன் வேற இருக்கான்டா, ப்ளீஸ் என்ன மாட்டி விட்டுறாதடா. ஆன்ட்டி, அது வந்து அந்த பாட்டி இருக்காவல்ல, அவங்க. பாருடா, மரியாதையா சொல்லக்குள்ள போயிரு, இல்ல என்ன பண்ணுவனே தெரியாது. அவங்களாம் என் ஃப்ரெண்டு தான். அது இல்ல ஆன்ட்டி, அவங்க உங்க ஃப்ரெண்டு இல்ல ஆன்ட்டி, அவங்க. இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்ட உன்னை. ஆன்ட்டி கொட்டிட்டா அம்மா. எங்க அம்மா கிட்ட சொல்லி தரேன். மூஞ்சியும் மகரையும் பாருப்ப.
என்னங்க, யார்கிட்ட தனியா பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இந்த ஆள் இருக்கிறதே மறந்து போட்டேனே. அது ஒண்ணும் இல்ல சார், காதுல ப்ளூடூத் வச்சிருக்கேன், அதுல தான் பேசுறேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி வர சார். எப்பா எப்படியோ சமாளிச்சு போட்டோம், அப்படியே கலந்துக்குவோம். அம்மா, அம்மா எங்க போறீவ?
சியானா, என்ன சியானா இதெல்லாம்? அது ஒன்றும் உங்க அம்மா கிடையாது, வேற யாரோ.
கடவுளே, நான் பெத்த குட்டி சாத்தானே, என் உயிரை வாங்குறதுக்கு நீ வந்துட்டியா? அப்படியே ஓடி போடுவான். அப்பா, யாருன்னு தெரியலையா? அங்க பாருங்க அவங்க முடிய, நம்ம நாலு முடி அம்மாப்பா. என்னது நாலு முடி அம்மாவா? சொல்ற பேச்ச கேட்கறதே இல்ல. உன்னை எங்க போன இவ்வளவு நேரம்? அம்மா, அம்மா வலிக்கு, அம்மா வலிக்குமா, அப்பா.
ஏ நாலு முடி,
ஐயோ, இந்த ஆள் இருக்கிறதே நான் மறந்து போட்டேனே.
ஏ நாலு முடி, காலையில இருந்து எங்க எங்கெல்லாம் உன்னை தேடுறது, எங்க போய் ஒளிஞ்ச? ஓடுறியா உன்ன? அப்படியே ட்ரெயின்ல இருந்து வந்து செத்து தொலைஞ்சிரு, நாங்களாவது நிம்மதியா இருப்போம்.
கடவுளே, யாராச்சும் வந்து காப்பாத்துங்களே, இந்த ஆள் அடிச்சு சாவடிக்கிறானே. மக்களே, நீங்க கூட கேட்க மாட்டீங்களா?
அப்ப கூட அந்த கண்ணாடியை கொட்டலா பாரு இவ.
ஏ சியானா, வந்தேன்னு வையேன் பல்ல தட்டி கையில கொடுத்து போடுவேன். டேய் மாட்டு பல்லா, என்ன விடுடா. எம்மா, என்னால அடி தாங்க முடியலையே.
இந்த வேஷம் கட்டுறதெல்லாம் நிறுத்திட்டு போய் புடவையை கட்டி கம்முன்னு வந்து உட்காரத்துனா உட்காரு, இல்ல ட்ரெயின்ல இருந்து சமட்டிடுவோம் உன்னை.
அப்பா, அம்மா வேணாம்ப்பா.
பார்த்தல்ல புள்ள என்ன சொல்லுதுன்னு? இந்த மாதிரி எந்த புள்ளையாவது சொல்லி நீ கேட்டிருக்கியா? இந்த லட்சணத்துல நீ நடந்துக்கிற.
அடி பாவி மவளே, இதுக்கு தான் உன்னை வர வாங்கி பெத்தேனா? அம்மாவை அப்பா போட்டு அடிச்சா எல்லா புள்ளியும் இது என்னன்னா சிரிக்கி அவன் வேணாம் வேணாம், இந்த ஆள் போட்டோம் அப்புறம் வச்சுக்கிறேன் இவனை. போடா நெட்டக்காலா. அப்பா அம்மா ஓடுறா.
ஏ வசந்தி நில்ல, எங்க ஓடுற?
ஏ சியானா எருமை மாடே மாட்டையா விடுற, இருடி உன்ன.
அப்படியே எங்கேயாவது ஒளிஞ்சு போயிடு, திருப்பி வந்துடாத.
அக்கா எங்க போனீங்க அவ்வளோ நேரம்? நானும் பாட்டி இவ்வளோ நேரம் உங்களை தான் தேடிட்டு இருந்தோம். அது ஒன்றும் இல்லைம்மா, நேரமாச்சு பத்தியா? என் பொண்ணுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோமா, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியாம்மா, உன் முகம் எங்கம்மா இருக்கா? காட்டவே மாட்ற.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, வாங்க போவோம். உமா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான் வந்துச்சா? ஆமாக்கா சாப்பாடு வந்துச்சு, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
என்ன நாலு முடி, யார் இதெல்லாம்?
சின்ன பொண்ணு இதெல்லாம் என் தோஸ்து சின்ன பொண்ணு, இப்பதான் பார்த்தேன் ட்ரெயின்ல. ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தனியா இருக்கிறதுக்கு பயந்தாவளா, அதான் நான் கூப்பிட்டு வந்துட்டேன்.
என்ன வெட்டன கேக்கே சுண்ணாம்பு கொடுக்க மாட்டேன் நீ ஏன் அவங்கள கூட்டு வர? இல்லையே, ஏதோ தப்பா இருக்கே.
சின்ன பொண்ணு எல்லாத்தையும் சந்தேக கண்ணத்தோட பார்க்காத சின்ன பொண்ணு.
ஏம்மா இங்க இடம் இல்லை போலயே, வாங்க அங்கிட்டே போயிடுவோம்.
பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கேயே இருங்க. இப்போ கொஞ்சம் பேர் போயிடுவாங்க, நான் தாராளமாக இருக்கும் இடம், படுத்துக்கலாம்.
அப்படியாம்மா, சரிம்மா.
அக்கா என் பாட்டி எங்கேயே விட்டு போறேன், பார்த்துக்கோங்கக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் நாலு முடி, ட்ரெயினுக்குள்ள என்ன வேலை இருக்க போகுது? எனக்கு என்னமோ சரிபடலை, பார்த்துக்க.
நான் எது பண்ணாலும் நீ குறை தான் சொல்ல போற, கம்முன்னு கடை, நானே பார்த்துக்குவேன்.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, எதா பண்ணி தொலை.
அங்க கீதா தனியா இருப்பா, நான் கீதா கிட்ட போறேன்மா. ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆமா, அவங்க ஒரு மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போறாங்க, பார்த்து போயிட்டு வாமா.
வடை, இட்லி, பூரி, தோசை, பணியாரம், உப்புமா எல்லாம் விற்கிது. வாங்கம்மா வாங்க. என்ன பாப்பா, பூரி வேணுமா?
பாப்பாவா? யார சொல்றீங்க?
ஒன்னுதான் பாப்பா, பார்க்கவே மகாலட்சுமி மாதிரி ரொம்ப அழகா இருக்க. ஃபர்ஸ்ட் போனி நீ தான் பாப்பா, வாங்கிக்கயா.
என்ன சொல்றீங்க? மகாலட்சுமி மாதிரி இருக்கேனா? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இவங்க கிட்டே வாங்கிக்கலாம். சின்ன பொண்ணு ப்ளீஸ், சின்ன பொண்ணு கொஞ்சம் வாங்கி கூட.
நாலு முடி வீட்டுல இருந்து சும்மாவே கிளம்பி வந்துருவியா? ஒரு ரூபா கூட எடுத்துட்டு வராம? நான் ஏன் உனக்கு வாங்கி கொடுக்கணும்? நான் ஒன்றும் இவன்கிட்ட வாங்க மாட்டேன்.
சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு, நம்ம பழகுனதெல்லாம் மறந்துட்டியா? அந்த கல்லூரி நாட்களில நம்ம காலேஜ் போகையில. ஏன் சின்ன பொண்ணு, நான் பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கேன். நான் படிச்சுனே இருக்கக்குள்ளதான் இந்த ஆள் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே கெடுத்து விட்டான்.
இல்ல, அப்துல் கலாம் ஐயா மாதிரி நானே ஏதாவது பெரிய சயின்டிஸ்ட் ஆகி நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்த்திருப்பேன். ஏதாவது சோதனையாவது பண்ணியிருப்பேன்.
அதான் நம்ம ஊரையே சோதிச்சுன்னு இருக்கியே, அது பத்தாதா? இந்தியா நல்ல வேலை தப்பிச்சுது போ.
சரி விடு சின்ன பொண்ணு, நீ பேசுனதெல்லாம் நான் மனசுல வச்சுக்கல. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு பாத்தியா, எனக்கு ஏதாவது வாங்கி கொடு சின்ன பொண்ணு. அப்துல் அந்த இட்லிக்கு கூட நான் ஒருத்தர் இல்ல, நான் தான் பர்ஸ வீட்ல வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றேன்ல.
உன்கிட்ட இருக்க இந்த ஒரு புடவையும் ஜாக்கெட்டையும் தவிர மீதி எல்லாத்தையும் பணமா மாத்தி பீரோல வச்சு பூட்டி புட்ட. நீ வேணா பார்த்துனே இரு, ஒரு நாள் நீ உருண்டு உருண்டு சேர்க்கறதெல்லாம் எங்க போகுதுன்னு பாரேன்.
இந்த பாரு சின்ன பொண்ணு, உன் டைரியில எழுதி வச்சுக்க. இனிமே நீ வேற நான் வேற. உன்கிட்ட இனிமே பேச்சுவார்த்தையை நான் வச்சுக்க மாட்டேன்.
எம்மா என்னம்மா எதுக்கு சண்டை போட்டுக்கிறீவ? சாப்பாடு வேணா நான் வாங்கி தரவா? யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்கம்மா, நான் காசு கொடுக்குறேன்.
ஏங்க நீங்க ஏங்க எங்களுக்கு வாங்கி தரீங்க? நாங்களே எங்களுக்கு வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் வேணாம்.
கடவுளே, இந்த வாய்ப்பு விட்டா வேற வாய்ப்பு அமையாது. 2 நாளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் ஒட்டுக்கா வாங்கி வச்சுக்குவோம். கேள்விக்கு மனசு வரத்துக்குள்ள நம்ம ஏதாவது வாங்கிடுவோம். என்ன, 5 செட்டு பூரி, 4 செட்டு இட்லி, 3 செட்டு பரோட்டா.
ஏமா தள்ளுமா.
அண்ணே, நான் மகாலட்சுமினே.
இதோ பாரு, வெறுப்பேத்தாத நவுந்து நில்லுமா. காலையிலே பொழப்ப எடுத்துட்டு உன்னை பார்த்துட்டு போனா புயலுக்கு பொறிக்கல்ல சிக்குமா? அந்த லிப்ஸ்டிக்கையும் ரோஸ் பவுடரையும் பார்த்து ஏமாந்துட்டேம்மா நானு. அதுவும் ஓசியா தான் இருக்கும் போல.
நீ சோற கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு.
இந்த நாலு முடிய கூட்டுன்னு வந்ததுக்கு எல்லார்கிட்டயும் அசிங்கப்படுத்துதுச்சா.
ராமும் போட்ட பாப்பா, உனக்கு என்னம்மா வேணும்?
அட கண்ணு தெரியாத கபோதி, சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி அதுக்கு ஒரு மண்டை, அது உனக்கு பாப்பாவா?
அக்கா, யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க அக்கா.
தம்பி, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்துப்புட்டு என்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கப்பா.
அக்கா மொத்தமா 800 ரூபாய் ஆச்சுக்கா.
ஐயோ, பகல் கொள்ளையாவல்ல இருக்கு. என்ன தம்பி இவ்வளோ விலை சொல்ற?
அக்கா நீங்க யார வேணா கேட்டு பாருங்கக்கா, எல்லாரும் இதே வேலைதான்க்கா விற்பாங்க.
சரி தம்பி, இந்தாப்பா.
சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்குல்ல? நான் கூட நல்லா இருக்காதோ என்னமோன்னு நினைச்சுப்புட்டேன்.
ஆ நல்லா இருக்காம ஓசி சாப்பாடு நல்லா தான் இருக்கும் உனக்கு.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பேசுற? பாட்டி மனசு கஷ்டப்படாதா? அவங்களும் நம்ம சொந்தக்காரங்கன்னா நினைச்சுதான் வாங்கி கொடுத்துக்கிறாவ.
நாலு முடி, நீ எப்பப்ப என்னென்ன மாதிரி பேசுவேன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்கு ஒன்றும் தெரியல போல உன்னை பத்தி.
விடுமா, சாப்பாடுலாம் புண்ணியம் தானம்மா, சாப்பிடுவ.
கனி, இந்த சியானா எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. எங்க கனி இருக்காவ? எல்லா புள்ளைகளும் வந்து எப்படி சாப்பிடுதுங்க. அது தனியா ஒரு நேரம் வந்து அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு என் உயிரை எடுக்கும். ச்சே. பெரியம்மா, சியானா இன்னும் விளையாடிட்டு தான் இருக்கா, வரல.
அக்கா, என்னக்கா பாக்குறீவ? அது ஒண்ணும் இல்ல உமா, நான் வேற சோத்த பார்த்தோன்னே சியானாவே மறந்துவிட்டேன் பாத்துக்க. அவளுக்கும் ஒரு செட்டு வாங்கி வச்சிடலாம்ல, அவன் இருந்தா அதான் தேடுறேன். அக்கா, இருந்த மொத்தத்தையும் தான் நம்ம வாங்கிட்டோமேக்கா. ஏற்கனவே நீங்க ரெண்டு செட்டு வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அதுல ஒண்ணு கொடுங்களேன். அது எனக்கு மதியத்துக்கும் சேர்த்து வாங்கி வச்சேன். சரி விடு, பார்த்துப்போம்.
உமா.
சொல்லுங்க. இன்னைக்கு செத்தாண்டா தொப்பி தலைய. நமக்கு நல்ல கூத்து இருக்கு, இத பாத்துக்கினே சாப்பிடுவோம். டிவி இல்லையேன்னு ஃபீல் பண்ண அந்த குறைய செல்வா தீர்த்து வச்சுட்டான்.
ஆ ஆ, நீயா? நீ எப்படிங்க?
கௌஷிக், இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்டு தான். கௌஷிக், நீ என்னடா இங்க பண்ற? சாப்பிடுறியா? என்னது டாவா?
அது வந்து உமா, நான் சாப்பிட்டு தான் உமா இருந்தேன். நீ சாப்பிடு. தண்ணி வேணா நான் புடிச்சிட்டு வந்து தட்டுமா? தண்ணிலாம் வச்சிருக்கியா?
டேய் டேய், இங்க பாருடா. யாருடா அது? ஐயோ, நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவன் என் ஃப்ரெண்டு தான். ரொம்ப நல்லவன். இன்னும் கல்யாணம் கூட ஆகல. ஓ, சாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஆஹா. ஐயோ உமா, எங்க உமா போற? Wait and see.
ஐயோ அம்மா, உமா உமா, சும்மா உமா, என்னை விட்டுரு உமா.
ஏண்டா, ஊர்ல சுத்தனது பத்தாதுன்னு இங்கேயும் வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டியா?
உமா, இல்ல உமா.
என்னடா இப்படியே விட்டா சரிப்படாது. உன்னை வாடா ட்ரெயின்ல இருந்து விசிறி கடாசுறேன்.
உமா உமா, வேணாம் உமா, விட்டுரு உமா. உமா உமா, மதினி, நீங்களாவது சொல்லக்கூடாதா?